நிலம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்துறோம். தொடர்ந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க. அவங்களோட கோரிக்கையை நீங்கள் வந்து நிறைவேற்றணும்னு எங்களோட முதல் இதாக வைக்கிறோம். அடுத்தப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தூத்துக்குடி மாநகர பகுதியில் எல்லா திரையரங்குகளையுமே பார்த்தீங்கன்னா எல்லா சாதாரணமாக வெளியில் விற்கிற ஐஸ்கிரீம் 30 ரூபான்னா உள்ளே வந்து 80 ரூபா, பாப்கார்ன் வெளியில் 30 ரூபான்னா உள்ளே 180 ரூபா. இப்படி உள்ள உள்ள எல்லா திரையரங்கில் உள்ள எல்லா பொருட்களோட விலையுமே பல மடங்கு உயர்வு இருக்குது. ஒன்று. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே விற்கிற அந்த பாப்கார்ன், அப்புறம் அந்த உள்ளே விற்கிற அந்த நொறுக்கு தீனி எல்லாமே சின்ன குழந்தைகளுக்கு
அக்கா நீங்க உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க,
உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த மாதிரி அது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும்.
உட்காருங்க.
அந்த மாதிரி பொருட்கள் இல்லாமல் தூத்துக்குடி மாநகரத்தில் வந்து அந்த சின்ன குழந்தைகள் உடல்நிலையை பாதிக்காத வண்ணமும் சுகாதார முறையில் அதை வழங்குறதுக்கும் உடனடியாக திரையரங்குகளில் அந்த விலை குறைப்பு நடவடிக்கை நீங்கள் தூத்துக்குடி மாநகர பகுதியில் உங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. மாநகராட்சி சட்ட பிரகாரம் அதை நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறேன்.
சரிங்க.
அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இப்போ லயன் ஸ்டோன் பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 55 குடும்பங்கள் 40 ஆண்டுகளுக்கு மேலே வாழ்ந்துட்டு வராங்க. அந்த இதை வந்து நீங்கள் வெளியேற்றுறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கீங்க.
ம்.
அந்த ஆர்டர் அவங்களுடைய 40 ஆண்டு கால குடியிருப்பை வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லி மாநகராட்சியில் அந்த மக்களுக்கு ஃபேவராக ஒரு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றி அந்த மக்களுக்கு அந்த இடத்த மீண்டும் வழங்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுங்க. அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். கவனத்திற்கு மேயர் மற்றும் ஆணையாளர் அவர்களே.
மாண்பு ஏற்கனவே தெரியும், நம்ம முதலமைச்சர் தலைமை ஆட்சியில் பல்வேறு கடந்த 10 ஆண்டுகளாக அவருக்காண்டி சொல்கிறேன், ஏடிஎம்கே பீரியடில் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலை. இப்போ நம்மளோட பாராளுமன்ற உறுப்பினர், நம்ம அமைச்சர் மற்றும் நம்ம மாவட்ட ஆட்சியாளர்கள் உறுப்பினர் எடுத்து அங்கே போய் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் நிற்கி அவங்களுக்கு தெரியும், அவர் மாநகர பகுதின்னு இருக்கார், எந்த பகுதியில் கேட்டிருக்காங்களோ அது முதல்ல ரிலீஸ் ஆகுங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது, நகரத்தில் உள்ள திரையரங்கம் உணவு அங்கங்கே பாதுகாப்பு சரியில்லைன்னு சொல்கிறாரு. எம்ஆர்பியை தாண்டி விற்க முடியாதுன்னு தெரியும். அப்படி விற்றுருந்தா யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு தெரியும். அதை வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மூணாவது அவர் சொன்ன பாயிண்ட் வந்து லைம் ஸ்டோன். அதாவது இந்த பகுதியில் வந்து 40 ஆண்டுகளாக குடியிருக்காங்க, எல்லாரும் அறிந்தது. அப்போ வந்து ரூரல் ஏரியாவாக இருந்தது, அதாவது மீளவட்டாம் பஞ்சாயத்துன்னு நம்ம சொல்லுவோம். அதை வந்து நம்ம மாநகராட்சியில் 2011 டேக் ஓவர் பண்ணிட்டோம். நகராட்சியை லைம் ஸ்டோன் வரைக்கும் நகராட்சி, அதை ஒட்டி உள்ள பகுதியில் தான் அவங்க ஃப்ளாட்டு போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் இன்னொரு தனிநபர் சண்டையில் ரோடு ஆக்கிரமிப்புன்னு கேஸ் போய்கிட்டே இருந்திருக்காங்க. நம்ம கீழே செஷன்ஸ் கோர்ட்டில் இருந்து ஹைகோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. அப்போ கடைசியாக நம்ம ஆணையாளர் அவர்கள்ட்ட ஒரு விளக்கம் கேட்டாங்க. லாஸ்ட் டைம் பழைய நம்ம முந்தைய ஆணையாளர் இருக்கு சில, அவங்க வந்து ரோடை என்னென்ன ரோடு பிளானை வாங்கி போட்டிருக்காங்க, ரோடுனா ஆக்கிரமிப்பு எடுங்கன்னு சொல்லி ஒரு ஆர்டர் போடுறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், பட்டா இருக்கிற இடத்துல ஆக்கிரமிப்பு எடுக்க முடியாது.
பட்டா ரத்து இருந்தால் தான் நாங்கள் எடுக்க முடியும்னு சொல்லி சொல்கிறோம். அதான் மாநகராட்சி சார்பில் ஒரு லெட்டர் கொடுப்போம் நம்ம. அதை வச்சுட்டு அவங்க வந்து பட்டாவை ரத்து பண்ணுங்கன்னு மாநகராட்சி சொல்லுது அப்படிங்காங்க. ஏழை எளியவர் எங்கெல்லாம் இருக்காங்களோ, பூங்காவாக இருக்கட்டும், சாலையோரமாக இருக்கட்டும், நம்ம நதி நீர், அதாவது அந்த நான் சொல்கிறேன், 3 குளம் இருந்து நம்ம ஊருக்குள்ளே இருக்குது, எஸ்வி புரம், அந்த குளத்து பண்டில் இருக்கிறவங்க யாரையுமே எந்த தொந்தரவும் நம்ம பண்ணுறது கிடையாது. இதையுமே முடிவு கொண்டு வர்றதுக்கு அந்த சம்மந்தப்பட்ட ஓனரும் இப்போ வாங்கியிருக்க பட்டாதாரர் 53 வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 85% சுமூகமாக வந்தாச்சு. ஏன்னா மாநகராட்சி எக்காரணத்துக்கு கொண்டும் அந்த இடத்த பட்டாவை ரத்து பண்ண போகிறது இல்லை, அதை எடுக்க போகிறது இல்லைன்னு தெரிவித்துக் கொள்கிறேன் மாமன்றம் மூலியமாக. இதை அவங்க மூலியமாக சுலபமாக பேசி அந்த பிரச்சனைக்கு இந்த 40 ஆண்டு காலம் சொன்னீங்கல்ல, அந்த பிரச்சனை இன்னும் ஒரு 4 வாரத்துக்குள்ள முடிவுக்கு வந்துடும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க. அடுத்தது மாமன்ற உறுப்பினர்.